Pandian Store சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம பழனியை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அண்ணி பெரிய அண்ணி கூப்பிட்டு விட்ருக்காங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம raaji கல்யாணத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவரிங் நகை தானே போட்டிருக்க போகிறா. இப்போ மீனாவோட அம்மாவும் மீனாவோட நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி raaji எப்படி வெறுங்கழுத்தோடு நிற்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நகையெல்லாம் கொடுத்து அனுப்பி விடலாம் அப்படின்னு தான் பழனியே வர சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பழனி வந்து பார்த்திங்கன்னா நகையை வாங்குறதுக்கே பயப்படுறாப்புல. ஏற்கனவே பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கு, இந்த நகையை வாங்கினேன்னு தெரிஞ்சுது இன்னும் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் தெரியாமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக கொடுத்து அனுப்பி விட்டுறாங்க. ஸோ நம்ம பழனியும் வந்து பார்த்திங்கன்னா நகையோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஸோ வழியிலேயே நம்ம பாண்டியன் உக்காந்துருக்கிறாப்புல. ஸோ அப்போ ராஜியும் எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. ஸோ என்னடா கையில் பையோடு வந்திருக்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பழனி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. அங்கே இருக்கிற kathir இருந்துக்கிட்டு இல்லை இல்லை இந்த நகையை திருப்பி கொண்டு போய் கொடுத்துருங்க, அவங்க நகை எதுக்கு நமக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமாக கோபம் வந்துடுது. இந்த அக்கறை அப்பயே இருக்க வேண்டியது தானே, அப்பயே raaji போட்டிருந்த நகையெல்லாம் திருப்பி கொடுக்காம நீ செலவு பண்ணிவிட்டு இப்போ இந்த நகைக்கு வந்து கோவப்படுறியா அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பழைய கோவத்திலேயே நம்ம பாண்டியன் வந்து கதிரை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாப்புல. ஆனால் இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, raaji கிட்ட கேட்கும் பொழுது இல்லை இல்லை இந்த நகையெல்லாம் இங்கேயே இருக்கட்டும், எங்கள் அம்மா எனக்காக ஆசையாக கொடுத்துருக்காங்க, திருப்பி கொடுத்தா அவங்க வந்து வருத்தப்படுவாங்க, அதனால் இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் இது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே தங்கமயில் குடும்பம் படு மோசமாக போய்கிட்டு இருக்கு. இப்போ கல்யாண செலவுனாச்சும் பாதி பண்ணியே ஆகணும் இல்லையா? ஸோ அதுக்காக எங்கேயாச்சும் பணம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அலைஞ்சு பார்க்குறாங்க. யாருமே கடன் கொடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா தேவைப்பட மாட்டேக்கு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப நகை எல்லாமே டூப்ளிகேட் கவரிங் நகையாக வாங்கி அடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நகையை வச்சு தான் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயில் எப்போ நம்ம மாட்ட போகிறோம் அப்படின்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு வரையா இருக்கிறாங்க. அதை பற்றிலாம் அவங்க அம்மா கவலைப்படுறதா இல்லை. ஸோ எப்படியோ எவ்வளோ பொய் சொல்லணுமோ எவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணி கல்யாணத்தை முடிச்சிடணும்னு தான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம பாண்டியனோட பெரிய பொண்ணு குழலி வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தாவே ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோட தானே வருவாங்க. பிரச்சனை இனிமேக்கு தான் ஸ்டார்ட் ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.